உங்களுக்கு அப்பா அம்மா இருந்தாலாவது நல்ல பொண்ணா பார்த்து கட்டி வச்சிருப்பாங்க. அந்த குடுப்பினை தான் உங்களுக்கு இல்லாம போச்சு இல்ல? நீங்களாவது ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கட்டிக்க வேண்டியதுதானே? இப்பெல்லாம் மாப்பிள்ள நல்ல குடும்பத்தை சேர்ந்தவரா இருந்தாலும் பொண்ணு குடுக்கறதுக்கு 1000 கேள்வி கேக்குறாங்க, 500 தடவை யோசனை பண்றாங்க தம்பி. அதனால உங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி பொண்ணை பாருங்க. ஊர்ல ஏழை பொண்ணுக்கா பஞ்சம்? உங்க வேலையும் சம்பளத்தையும் சொல்லி பொண்ணை கேளுங்க. ஒருத்தருக்காவது மனசிறங்காமலா போயிடும். உங்களுக்கு தயக்கமா இருந்தா சொல்லுங்க, நான் வேணா 4 இடம் பார்த்து சொல்றேன், உங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி.
கொஞ்சம் இருங்க. இந்த போட்டோ பாருங்க, அழகா இருக்காங்களா?
ம்.
இவங்கள தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். அப்பா அம்மா இல்லைன்னா இளக்காரம் இல்லை, கேவலம் இல்லை. அப்பா அம்மா இல்லைன்னா அவனுக்கு சொந்த விருப்பம் எதுவும் இருக்கக்கூடாது, அப்படிதானே உங்க நினப்பு? இப்போ சொல்றேன் கேளுங்க. இன்னும் எண்ணி 6 மாசத்துல இவ கழுத்துல தாலியை கட்டி உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறேன். என் மேல நீங்க பரிதாபம்லாம் பட வேண்டாம். இனிமே இந்த சிம்பத்திலாம் எனக்கு வேண்டாம். மீறி பண்ணீங்க என்ன செய்வேன்னு எனக்கு தெரியாது.
ஏய், ராத்திரி எல்லாம் கண்ணு முழிச்சு தண்ணி புடிச்சு வச்சிருக்க, ஏன் இப்படி கொட்டுற? ஐயோ தலை எழுத்து. ஆமா, இதுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. இவனுக்கு போய் அந்த ஆள் தண்ணி புடிச்சு வைக்க சொன்னார் பாரு, அந்த ஆளை கவனிச்சுக்கிறேன்.
தம்பி தம்பி,
என்னண்ணா என்ன சொல்லுங்க?
என்ன கேட்குற கேள்வியிலே அனல் வீசுது, என்னாச்சு ஆத்திரமாகற?
ஆமாம் ஆமாம், ஆத்திரம்தான் அண்ணா. கண்டவங்களாம் எனக்கு பொண்ணு பார்க்க போறாங்களாம், அதுக்கு தான் சொல்கிறேன். சீக்கிரமே இந்த இது இவங்களோட அட்ரஸ் கண்டுபிடிக்கணும்.
ஐயய்யா, என்ன நீ இவ்வளோ அவசரக்காரனாகிற? 1000 பேர் 1000 விஷயம் சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்ம காதில் போட்டுக்கூடாது. காதலுக்கு முதல் தகுதியே பொறுமை தான். பொறுமையாரு, அடுத்தது என்ன செய்யறதுன்னு யோசிப்போம், அவ்வளோதானே.
அப்பா.
வாமா. என்னம்மா ஆபீஸ்ல இருந்து இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டீங்க?
நீங்களே சொல்லுங்க.
இன்னைக்கு எங்க அம்மா அப்பா எல்லாரும் குடும்பத்தோட வராங்க அங்கிள்.
எங்க?
என்ன அங்கிள், நம்ம வீட்டுக்கு தான் நிச்சயதார்த்தத்துக்கு நாள் குறிக்க வராங்க.
ஓ சாரி சாரி, வரட்டும் வரட்டும். அன்னைக்கு மாதிரி ஏமாத்திட மாட்டாங்களே.
இல்லை அங்கிள், அன்னைக்கு சந்தர்ப்பம் அது மாதிரி அமைஞ்சிருச்சு, அதான் வர முடியல. இன்னைக்கு கண்டிப்பா வருவாங்க. இன்னும் 10 நிமிஷத்துல இங்க இருப்பாங்க.
நல்ல விஷயம். அம்மாடி, வர்றவங்களுக்கு செந்தாமரை கிட்ட சொல்லி கூல் ட்ரிங்க்ஸ் ஏற்பாடு பண்ண சொல்லு.
ம்,
இப்ப எங்க ரெண்டு பேருக்கும் உன் கையால காஃபி போட்டு கொடு.
சரிப்பா.
ஐயோ அங்கிள், இப்போ இந்த ரிஸ்க் தேவைதானா?
ஆ, என் பொண்ணுக்கு காஃபி போட தெரியாதுன்னு சொல்றீங்களா? ராகவன், உங்களுக்கு பஸ் ஓட்ட தெரியுமா?
தெரியாது அங்கிள்.
என் பொண்ணு ஓட்டுவா, ஹெவி வெஹிக்கிள்ஸ் லைசன்ஸ் வச்சிருக்கா. உங்ககிட்ட சொன்னது இல்லையா? குறிப்பா சொல்லணும்னா உங்களை விட அவ எல்லா விதத்திலையும் திறமைசாலி. யார் கையையும் எதிர்பார்க்காம வாழ்க்கை நடத்த அவளுக்கு தெரியும். தயவு செஞ்சு உங்களை நான் மட்டம் தட்டி பேசுறதா நினைக்காதீங்க. நீங்க கட்டிக்க போறவளோட வேல்யூவை சொன்ன, அவ்வளவுதான்.
ஓகே அங்கிள், ஒத்துக்கிறேன். நான் அதிர்ஷ்டசாலி தான்.
எடுத்துக்கோங்க. என்னப்பா உங்க மாப்பிள்ளைய மிரட்டிட்டு இருக்கீங்களா?
மிரட்டலம்மா, உண்மையை சொன்ன. ஏன் ராகவன், நிச்சயதார்த்த தேதியை குறிக்க வரோன்னு முதல்லயே சொல்லியிருந்தீங்கன்னா ஒரு புரோகிதரை ஏற்பாடு பண்ணிருப்பனே.
இல்ல அங்கிள், அம்மாவே 2 நல்ல முகூர்த்த நாளை குறிச்சு வச்சிருக்காங்க. அதுல உங்களுக்கு எந்த தேதி கன்வீனியன்ட்டோ அதே தேதியில நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலாம்.
ஓஹோ, சரி சரி.
அங்கிள், அப்பா அம்மா வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
பரவாயில்லையே, சொன்ன மாதிரியே வந்துட்டாங்க. ம், வாங்க வாங்க வாங்க
வாங்க தாத்தா.
நமஸ்காரம்.
வாங்க.
நமஸ்காரம் நமஸ்காரம்.
வாங்க ஆண்டி.
நமஸ்காரம்.
ஆ டே ஷியாம், இவனை பார்த்தா நம்ம ராகவ மாதிரி தெரியல.
என்ன தாத்தா?
இவன் எதுக்குடா இங்க வந்து நம்மள வாங்கோன்னு கூப்பிடுறான்? ஓஹோ, நான் இப்பவே இந்த ஆத்து மனுஷன் ஆயிட்டேன்னு நமக்கு சொல்லாம சொல்றானோ?
அம்மா, தாத்தா கொஞ்சம் வாயை மூடிட்டு இருக்க சொல்லுமா.
சித்த பேசாம இருக்கலா?
பேசாம இருங்கோன்னு என் புத்திக்கு தெரிகிறது, ஆனா என் வாய் சும்மா இருக்க மாட்டேங்கிறதே.
தாத்தா மெதுவா பேசுங்க.
ஷாம், அவர் அழைச்சிட்டு போ.
நீ வா தாத்தா போலாம்.
போங்க போங்க. கண்ணு வரலையாம்மா?
இல்லடா, அவனுக்கு அவசரமா ஒரு வேலை வந்துருத்து. இருக்கிற வேலையில உங்க அப்பா சேல் டாக்ஸ் கட்ட மறந்துட்டார். நோட்டீஸ் வந்திருக்கு, அதான் ஆடிட்டரை பார்க்க போயிருக்கான்.
தெரியுமா, நல்லா தெரியும். என் கல்யாணத்துல அவனுக்கு இஷ்டமே இல்லை.
ஏய், அவசரப்பட்டு இப்படியெல்லாம் பேசாத. அவன் உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கான்னு எனக்கு தான் தெரியும். வா போலாம்.
ஆமா, எங்க உங்க மூத்த பையன் கண்ணனை காணோம்?
வந்துருவான்.
சரி சரி, அவர் வரட்டும், நாம பேசலாம். உட்காருங்கம்மா. இத பாருங்க, நான் ரொம்ப பிராங்கான ஆளு. ராகவனுக்கே தெரியும். எனக்கு உங்க மகனை பிடிச்சிருக்கு, ஏன் உங்க ஃபேமிலியே பிடிச்சிருக்கு. இன்னும் தெளிவா சொல்லணும்னா என் பொண்ணுக்கு எது எதெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் எனக்கும் பிடிக்கும். பிடிக்கிற மாதிரி என்னை நான் மாத்திக்குவேன்.
இந்தாங்கம்மா.
ம், எடுத்துக்கோங்க.
Thank you.
விட்ட இடத்துக்கே வரேன். எனக்கு உங்க மகனை பிடிச்சிருக்கு. என் மகளை உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
நாங்களும் உங்க மாதிரி தான். எங்க பையனுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கும் பிடிக்கும்.
எங்களுக்கு உங்கள் பொண்ணை பிடிச்சிருக்கு, பூரண சம்மதம். அதில் உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம்.
உங்க பொண்ண நீங்க எந்த அளவுக்கு பாத்துண்டேளோ அதுல எள்ளளவும் குறையாம நாங்களும் பாத்துப்போம். ஏன்னா நாங்களும் ஒரு பொண்ணை வெளியில கட்டி கொடுத்துருக்கோம் இல்லையா?
சந்தோஷமா. அடுத்தபடியா நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க? ஐ மீன், இந்த சீர்வரிசை, வரதட்சணை அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா? அதையும் சொல்லிடுங்க, நான் செஞ்சு கொடுத்துட்றேன்.
இல்லை சார், பொண்ணை எடுக்கிற இடத்துலேருந்து எதிர்பார்க்கிற அளவுக்கு ஆண்டவன் எங்களை வைக்கல. எங்களுக்கு உண்டான வட்டத்தில் நாங்கள் வசதியாக தான் இருக்கோம். நீங்கள் உங்கள் பொண்ணை மாத்திரம் அனுப்பிச்சி வச்சா போகிறோம்.
அது எப்படிங்க, என் கடமைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதை நான் செஞ்சே தீருவேன். ஓகே, அதை அப்புறம் பார்க்கலாம். நிச்சயதார்த்த தேதிய அம்மா குறிச்சிட்டு வராங்கன்னு ராகவன் சொன்னாரு.
வர 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நாள் நன்னா இருக்குது. அது இல்லைன்னா அடுத்த புதன்கிழமையும் நன்னா தான் இருக்குது. உங்களுக்கு எப்போ வசதியோ அப்போவே வச்சுக்கலாம்.
<laughs> என்னை விட வயசுல பெரியவங்க நீங்க, நீங்களே முடிவு பண்ணுங்களேன்.
வெள்ளிக்கிழமை வச்சுக்கலாம் சொல்லு.
அதையே என்கிட்ட சொல்றீங்க? அங்க சொல்லுங்க.
ராகவன் என்னம்மா சொல்றாரு?
வெள்ளிக்கிழமையே நிச்சயதார்த்தத்தை வச்சுக்க சொல்றாருப்பா.
சாரோட அவசரத்தை பார்த்தியா தாத்தா?
7 மாசத்துல பிறந்தவன்டா அவன், அப்படித்தான் இருப்பான்.
சரி, ராகவன் இஷ்டப்படியே நாம முடிவு பண்ணுவோம். வர 5ஆம் தேதினா இன்னும் 15 நாள் தான் இருக்கு. அந்த தேதியில நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்து வர முகூர்த்தத்திலே கல்யாணத்தை வச்சுக்குவோம், சரியா?
எங்களுக்கு சம்மதம் தான். நீங்கள் என்னப்பா சொல்கிறீங்க?
முடிவெடுத்த பின்னாடி கடைசியா என்ன போய் கேட்டா நான் என்னத்தை சொல்றது? எல்லாம் சரியாத்தான் இருக்கும்.
ஓகே ஸ்ரீநிதி, இப்போ உனக்கு சந்தோஷம் தானேமா?
ராகவனை கேட்கவே வேண்டாம், அவன் தான் எப்போ எப்போன்னு பறக்கிறானே.
அப்போது நாங்கள் பரப்புகிறோம்.
என்ன அதுக்குள்ள கிளம்புறீங்க? இருந்து சாப்பிட்டு போலாமே.
சாப்பாட்டுக்கு என்ன, அதான் நிச்சயதார்த்தம் வருதே, அன்றைக்கி சாப்பிட்டுண்டா போச்சு. வரோம்.
சரி.
வரேம்மா.
ம்.
அப்ப நாங்க வரட்டுங்களா மாப்பிள?
நானும் தான் வர, மானத்தை வாங்காதீங்க.
கொஞ்ச நேரம் சும்மா இருந்தேன் தாத்தா.
அது இல்லடா, நம்ம வந்தப்போ வாங்கோன்னு சொன்ன மாப்பிள்ளை கிட்ட போகும்போது சொல்லிட்டு போறதானே முறை, அதான் சொன்னேன்.
டேய் கூட்டிட்டு போடா.
வா தாத்தா.
ஈவினிங் ஃபோன் பண்றேன். ம்.
ம்.
ஏன்பா இப்போ அந்த பொண்ணு போட்டோ என்லார்ஜ் பண்ணுறதுக்கு என்ன அவசியம் வந்தது? உள்ளே போனால் ஒரு ஃபுல் பாட்டில் ரேட் தீட்டிடுவான்.
உங்களுக்கு தெரியாதுண்ணே, என் மனசில் அவன் நிறைஞ்சிருக்க மாதிரி வீடு முழுக்க நிறைஞ்சிருக்கணும். என்லார்ஜ் ஃபோட்டோ வைக்க போகிறேன். உங்களுக்கு என்ன பேசாம வாங்க,
ஆ, பணத்தோட அருமை தெரியாமல் செலவு பண்ணுறேன்னு சொல்கிறேன். உன் காசு தானே, இஷ்டம் போல செலவழி.
நீங்கள் வாங்க. நீங்கள் இப்போ பேசுகிறீங்க, தண்ணி அடிக்கும்போது பணத்தோட அருமை.
சரிதான், பெருசுக்கு டைம் சரியில்லை போல இருக்குது.
சாரி.
பரவாயில்ல விடுங்க.
சார் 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 வாங்க சார்.
என்னப்பா?
மிஷினில் சின்ன ஃபால்ட்டு தான், ரெடி ஆயிடுச்சு. ஃபோட்டோ கையோடு வாங்கிட்டு போயிடுங்க.
எப்பா அவசரப்பட வேண்டாம், பிரிண்ட் நல்லா வரணும். அது என் பொண்ணு ஃபோட்டோ, மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பணும்.
நல்லா வந்திருக்கு சார்.
என்ன போலாமா?
சரி வாங்க வாங்க சார், உட்காருங்க
எங்கே போயிட்டான் அந்த புக்கிங் பையனையே காணோம்.
தம்பி, எனக்கு ஒரு ஆசை, நான் நீ செஞ்சது வரைக்கும் ஃபோட்டோவே எடுத்தது இல்லை, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோமா?
ரொம்ப நெருக்கமாக ஃப்ரெண்டு மாதிரி இருக்கவங்க ஃபோட்டோ எடுத்துட்டேன்னா பிரிஞ்சு போயிடுவாங்களாம். வேணாம்.
நாம என்ன ஃப்ரெண்டு மாதிரியா? அதுக்கும் மேலே இல்லை, அண்ணன் தம்பி மாதிரி தானே பழகுறோம்.
இல்லைண்ணே, எனக்கு என்னவோ நாம ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுத்துக்கூடாதுன்னு தோணுது. விட்டுருங்களேன்.
என்னத்தை விட்டுங்களே எடுக்கக்கூடாது, இந்த மாதிரி நம்பிக்கைலாம் உனக்கு மட்டும்தான் வரும். உனக்கு எனக்கு செலவழிக்க மனசில் இஷ்டம் இல்லை, அவ்வளோதானே விட்டுரு.
நான் உங்களுக்கு செலவே பண்ணது இல்லையா? செலவு பண்ணதெல்லாம் எங்கே போச்சு?
அதான் போயினே இதே, நீ தான் பார்க்குறிய. இன்றைக்கும் போகுமா?
சார். ஃபோட்டோ.
ஆ?
இந்த டயத்தில் தான். எம்டி
எனக்கு வவுத்து வலின்னு சொல்லிக்கிறேன், அதே மெயின்டைன் பண்ணிக்கோ, உளறிடாத.
சார் சொல்லுங்கள் சார். ஆமாம் சார், நாளைக்கு சீக்கிரம் வந்துடும் சார். டெஃபினட்டா. ஆமாம் சார். இல்லை இல்லை, பெண்டிங் ஒர்க்லாம் முடிச்சிட்டேன். எஸ் சார், அந்த ஆர்டர் எப்போ அனுப்பிச்சிட்டேன் சார். நாளைக்கு ஃபோன் பண்ணி கேட்டுடுறேன், பார்த்துக்கிறேன். Sure, okay sir.
தம்பி என்னை பற்றி ஏதாவது கேட்டாரா?
கேட்டார்.
என்ன சொன்ன?
தண்ணி அடிக்க போயிருக்கீங்கன்னு சொன்னேன்.
தண்ணி அடிக்க போயிருக்கேன் தானே சொன்னேன். அது வவுத்தொழி தாங்க முடியல, அதனால தண்ணி அடிக்க போனேன்னு சமாளிச்சிருவேன் நான்.
உங்களுக்கு வயிற்று வலியே இல்லைன்னு சொல்லுவேன்.
எல்லாம் சரியா இருக்கா சார்?
ஆ, சரியா இருக்கு
சார் பார்த்து சார்.
ஆ தம்பி, குடிக்க கொஞ்சம் தண்ணி.
இந்த 1 செகண்ட் சார், உட்காருங்க.
ஆ ஓ ஆ ஆ ஆ
சார் நாங்கள் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுகிறோம்.
சொல்லுங்கள் சார்.
சார், இந்த ஃபோட்டோ என்லார்ஜ் பண்ணோம்.
என்ன சைஸ் சார்?
நல்லா பெரிய சைஸா? அது அந்த ஃபோட்டோ சைஸ் போடுங்களேன்.
சார் இந்தாங்க.
ஓகே, போட்டுடலாம் சார்.
அட்வான்ஸ் ஏதாவது கொடுக்கணுமா?
பரவாயில்ல சார், நாளைக்கு வாங்கும்போது கொடுங்க.
போதுமா சார்?
thanks பா.
நாளைக்கு அண்ணன் வந்து வாங்கிப்பார்.
நான் தான் அண்ணன்.
ஓகே சார், நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன் சார்.
ஆ
ஆ
சார் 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 sir
ஓ
பெருசு மல்லாந்துட்டாரு
என்னாச்சு சார்?
சார்
சார்.
பார்த்து சார்.
சார் என்னாச்சு? யாரும் குடிக்க தண்ணி கொண்டாங்க.
என்ன சார், எனி ப்ராப்ளம்?
ஒன்றும் இல்லை, கொஞ்சம் மயக்கமாக இருக்கு,
டாக்டர் கிட்ட போகணுமா?
Low BP.
சரி, நீங்கள் இப்போ எப்படி எப்படி நீங்கள்
இல்லை பரவாயில்ல, நான் வீட்டுக்கு போயிடுவேன்.
எப்படி வந்திருக்கீங்க?
என் காரில் வந்தேன்.
டிரைவர் இருக்காங்களா?
செல்ஃப் டிரைவிங் இல்லை, நோ ப்ராப்ளம்.
இல்லை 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 சார், எப்படி நீங்கள் மயக்கம் போட்டு விடுறீங்க? நான் வேணா உங்களை ட்ராப் பண்ணட்டுமா?
வேண்டாம், உங்களுக்கு எதுக்கு சிரமம்?
இல்லை அண்ணா,
சிரமந்தான், பட் இருந்தாலும் சரி விடு.
நாங்கள் ட்ராப் பண்ணுறோம் உங்களை, வாங்க.
ஓகே.
சார், உங்கள் கார் எங்கே இருக்குது?
Oh, that's my car.
அண்ணா இந்தாங்க, நீங்கள் ஒரு வீட்டுக்கு வந்துருங்க சார். அட்ரஸ் கொடுத்துருங்க அவர்கிட்ட.
17 Thilagar street, T Nagar.
ஆ அடாடா, வர வர இவன் பொது சேவைக்கு ஒரு அளவே இல்லாத போச்சப்பா.
ஆ சார், இது அந்த ரைட்டில் இருக்கு பாருங்க, அதுதான் என் வீடு. ஆ thank you.
Okay sir, நீங்கள் உடம்ப பார்த்துங்க, நான் அப்படியே.
என்ன சார் உள்ளே வாங்க, இவ்வளவு அனுசரணை ஆற்றுக்கு கூட்டின்னு வந்துட்டு உள்ளே வராமல் போனால் இப்படி? வாங்க வாங்க உள்ள.
சார் நீங்கள் போங்க, ராமகிருஷ்ணன் வருவார்.
உங்கள் ஃப்ரெண்டு தானே, வருவார். வாங்க வாங்க ப்ளீஸ்.
உட்காருங்க.
நான் கிளம்புறேன்.
இல்லை இல்லை, உட்காருங்க. அலமேலோ அலமேலோ,
அலமேலு கோயிலுக்கு போயிருக்கா மாப்ள.
கோயிலுக்கு போட்டாளா? சரி. இவ தான் என் மாமியார்.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
பிள்ளையாண்டா ரொம்ப நல்ல பிள்ளையாண்டா.
ஆ.
பேர் அரவிந்தன்னு.
ம்.
ஃபோட்டோ ஸ்டுடியோ போயிருந்தேன் இல்லையா, திடீர்னு உடம்பு முடியாமல் போயிடுத்து.
ஐயோ, என்னாச்சு?
உடம்பெல்லாம் படபடா வந்துடுது. இந்த பிள்ளையாண்டா தான் என்ன சேஃபாக ஆற்றுல கொண்டு வந்து சேர்த்துருக்கான்.
என்ன சொல்றேன் மாப்ள? உடனே டாக்டர்கிட்ட போய் காமிக்க வேண்டியதானே?
நான் சொன்னேன் சார், அதெல்லாம் வேணாம், வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லிட்டாரு.
இவர் எப்பவுமே இப்படிதான்.
ஆற்றுக்கு ஒருத்தர் புதுசாக வந்திருக்கா, காஃபி கொண்டு வராமல் அதை விட்டுட்டு தொண தொண பேசிண்டு போங்கோ. எனக்கு ஒன்றும் இல்லை, போய் காஃபி கொண்டாங்க போங்க.
இதோ இதோ கொண்டுறேன்.
காஃபிலாம் எதுக்கு சார்?
இல்லை சார், நேக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. சாக கடந்தா கூட நமக்கு என்ன வந்ததுன்னு மூஞ்சி திருப்பின்னு போகிற இந்த உலகத்தில் உங்களை மாதிரி மனுஷாலை பார்க்கறது ரொம்ப அபூர்வம்.
என்ன சார் இது என்ன பெரிய விஷயம்?
பெருசு தான், ரொம்ப பெருசு தான். என்னை பொறுத்த வரைக்கும் கஷ்டமான நேரத்தில் கை கொடுக்குறவா தான் கடவுள். அதான் பகவான் மனுஷ ரூபேணன்னு சொல்கிறான். கொஞ்சம் இருங்க, என் பொண்ணை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். அவளுக்கு அப்பா மேலே எவ்வளவு பிரியமோ அதே அளவுக்கு அப்பாவை காப்பாற்றினவ மேலேயும் பிரியம் காட்டுவா. அவளுக்கு என் மேலே அவ்வளவு பாசம். சரி இருங்க வரேன்.
ம், வண்டி நிற்குது, இந்த வீடு தான் போல் இருக்கு. ஒருவேளை உள்ளே போய் செட்டில் ஆகிட்டாரா?
ருக்கோ, அடாடா, என்னம்மா இது ஆனா ஊன்னா பூச்சாண்டி மாதிரி வேஷம் போட்டுன்னு இருக்க.
என்னப்பா?
என் புது ஃப்ரெண்டு ஒருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும்னு பார்த்தேன்.
யாருப்பா அவரு?
அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன், நீ முதல்ல போய் மூஞ்சி அலம்பிண்டு வா.
இந்தாங்க காஃபி.
Thank you.
அப்பா சாரிப்பா, இப்பதான் இந்த பேக் போட்டிருக்கேன். இது ஒளறதுக்கே 15 மினிட்ஸ் ஆகும். அப்புறம் தான் ஃபேஸை வாஷ் பண்ணணும். உங்க ஃப்ரெண்டை இன்னொரு நாள் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்களேன்.
ம் சரிம்மா. என் பொண்ணு ஃபேஷியல்ன்ற பேரில் மூஞ்சி பூரா டிஸ்டம்பர் அடிச்சுன்னு உட்காந்துட்டு இருக்கா. சாரி ஜென்டில்மேன், என்னால் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க முடியல.
அதனால் நான் சார் இன்னொரு நாள் வரேன், மீட் பண்ணுறேன்.
வெறும் வார்த்தையோடு நிற்கக்கூடாது, கண்டிப்பாக வரணும்.
நிச்சயமாக வருவேன்.